வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்குறது நர்சரி செடி. இந்த வீடுகளில் அலங்காரமாக வளர்க்கக்கூடிய நர்சரி செடிகள் தயாரிப்பு தொழிலை எப்படி பண்ணுறது என்பதை நேரடியாக பார்ப்போம். இது எங்கள் ஊரில் நடைபெறும் பொருட்காட்சி. இதில் வந்து நர்சரி செடிகளை ஒருத்தர் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. மொத்தமாக வர வைக்கிறாரு, வச்சு இங்கே வியாபாரம் பண்ணுறாரு. அதாவது நர்சரி செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே சீப்பாக கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஹோசூர் இருக்குது பாருங்கள். ஹோசூரில் அது நிறைய செடிகள் விதவிதமாக இருக்குங்க. அதை வாகனங்கள் மூலமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு இடத்த தேர்வு செஞ்சு வச்சு விற்கிறாருங்க. இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லேயும் வச்சு விற்கிறாருங்க. இது போன்று உங்கள் ஊரில் நீங்கள் ஒரு இடத்த தேர்வு செஞ்சு நர்சரி செடிகளில் ரோஜாக்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து செடிகள், குரோட்டன்ஸு, கத்தாழை செடி, விதவிதமான செடிகள் எல்லாமே நீங்கள் மொத்தமாக வர வச்சு சில்லறையில் விற்கும்போது நல்ல வருமானம் கிடைக்குங்க. அதுவும் இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாரி செடிகள்லாம் மிக அதிகமாக விற்குங்க. பாருங்கள், இந்த ரோஜாக்கள்லேயே விதவிதமானது இருக்குங்க. இது எல்லாமே ஹோசூர்லேருந்து வர வச்சு விற்கிறதா சொல்கிறாரு. இந்த முகவரியெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. இந்த தொழில் ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா நேரடியாக போயிட்டு நீங்கள் அங்கே ஒரு லோடு வாங்கி லோடாக எடுத்துகிட்டு வரணுங்க. அதாவது ஒரு வேன்லேயோ இல்லை வாகனங்கள்லையோ மொத்தமாக எடுத்துகிட்டு வந்தால் தான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு கட்டுப்படியாகும். ஹோசூரில் எங்கே கிடைக்கின்ற விவரங்கள் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதேமாரி தென்னை மரக்கன்று, அதுவும் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி போகிற வழியில், திருவண்ணாமலையிலேருந்து கிருஷ்ணகிரி போகிற வழியில் போச்சம்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதை தாண்டி போனீங்கன்னா அரசம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர் ஃபுல்லாகவே வந்து தென்னம்பிள்ளை. அந்த தென்னம்பிள்ளை வந்து வகை வகையான இதெல்லாம் அங்கே உற்பத்தி செய்கிறாங்க. அங்கே போனீங்களாலும் நிறையா நீங்கள் வாங்கிக்கலாங்க. தென்னம்பிள்ளை வாங்கி விற்கலாங்க. இது போன்ற பல்வேறு குரோட்டன்ஸு, ரோஜா செடிகள், விதவிதமான செடிகள் எல்லாமே அங்கே ஓசூர்லேருந்து வாங்கிட்டு வந்து உங்கள் பகுதியில் இந்தமாரி ஒரு சிறிய இடத்துல தண்ணி வசதியோடு இருக்கக்கூடிய இடத்துல வச்சு விற்கலாங்க. இந்தமாரி தொட்டிகளையும் நீங்கள் சொந்தமாகவும் தயார் பண்ணலாம், வாங்கியும் விற்கலாம். ரெண்டு விதமான இதுலேயும் நீங்கள் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது உரங்கள், மருந்து அடிக்கிறது, பூச்சி மருந்து அடிக்கிறது, இதையும் அடிஷ்னலாக செஞ்சு நீங்கள் பண்ணலாங்க. சில பெரிய நிறுவனங்களில் இந்த மாதிரி செடிகளை வச்சு அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி தரலாங்க. இந்த மாதிரி பல்வேறு வகையான தொழில்களை நீங்கள் செஞ்சு நல்ல வருமானம் பெறலாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது அந்த எக்ஸிபிஷனில் இருக்கக்கூடிய செடிங்க. நல்லா பரபரப்பாக வியாபாரம் ஆகுது. விதவிதமான செடிகளை நேரடியாக ஒரு ஓசூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து விற்றுக்கிட்டு இருக்காருங்க.
பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. இதிலே பல்வேறு வகையான செடிகளை விற்கிறாரு. பாருங்கள், சோத்து கத்தாழை முத கொண்டு இருக்குது. இதையே வந்து பார்த்திங்கன்னா மரக்காணத்தில் ஒருத்தர் அனைத்து வகையான மூலிகை செடிகளை, வித்தியாசமான அபூர்வமான மூலிகை செடிகள்லாம் விற்கிறாருங்க நாட்டில். அவர்கிட்ட வெளிநாட்டிலேருந்து சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்துலாம் வந்து நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்தளவு இந்த நர்சரி தொழில் வாய்ப்புகள் தருதுங்க. சென்னையில் பார்த்திங்கன்னா ECRல வந்து பார்த்திங்கன்னா முழுவதும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொழில்கள் அதிகமாக இருக்குங்க. அதுபோன்று பல்வேறு ஊரில் இந்த தொழிலை செய்யலாங்க. இதுக்கு ஒன்றும் முதலீடு தேவையில்லைங்க. ஒரு ஓப்பனான பிளேஸ் வேணும், அதில் ஒரு சின்ன ஷெட்டு கொட்டகை போட்டுக்கணும், ஆஃபீஸ் ரூமே நீங்கள் செட் பண்ணிக்கணும், தண்ணி வசதி இருக்கணும், அவ்வளோதாங்க. ஓப்பன்லேயே நீங்கள் வச்சிடலாங்க. கொஞ்சம் நிழல் தரும் இடமா இருந்ததுன்னா நிழலில் இருக்கக்கூடிய செடிகளை நீங்கள் அதில் வச்சிடலாங்க. குறைந்த முதலீடே போதுமானது. இதுக்கு ஒன்றும் அந்தளவு முதலீடு தேவையில்லை. வாய்மொழி விளம்பரம் மூலமாகவே நியாயமான விலைக்கு விற்றீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த இடத்துல போனீங்கன்னா செடிகள் வாங்கலாம், மலிவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது உங்களோட கடை வந்து ஈஸியாக மக்கள் மனதில் இலவசமாகவே விளம்பரம் ஆகிடுங்க. இதுதாங்க இந்த வியாபாரத்தின் ரகசியம். நீங்கள் தரும் செடிகள் நல்லா ஒரிஜினலாகவும் இருக்கணும், வாங்கிட்டு போய் வச்சா அவங்களுக்கு வளரணும். அந்த மாதிரி திருப்தியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை நாடி வந்து வாங்குவாங்க. இதன் மூலம் கணிசமான வருமானம் வரலாங்க. ஏன்னா சம்மரில் மட்டும் இது அதிகமாக விற்பனை ஆகாது. மற்ற மழை காலங்கள், இந்த குளிர்காலங்கள், இந்த சீசன்லலாம் மிக அதிகமாக விற்குங்க. வெயில் காலத்தில் ஒரு மாதம் 2 மாதம் இந்த தொழில் கொஞ்சம் டல் அடிக்கும். ஏன்னா அப்போ தண்ணீர் பிரச்சனை, வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும் இந்த தொழில். ஆனால் இப்போ வந்து வருடம் ஃபுல்லாக விற்கக்கூடிய அளவுக்கு நிறைய கள்ளி செடிகள், அந்த மாதிரி செடிகள்லாம் வந்து போச்சுங்க. வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய செடிகள்லாம் வந்து போச்சுங்க. வாசனை புல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ வந்ததுனால இந்த நர்சரி தொழிலில் வந்து எண்ணிலடங்கா செடிகள் வந்ததுனால நல்லா சிறப்பாக போகுதுங்க இந்த தொழில். உங்களுக்கு யாராச்சும் இந்த தொழிலை ஆரம்பிக்கணும்னு விரும்புனீங்கன்னா நேரடியாக ஓசூர் போயிடுங்க. அதோட முகவரிகள் வீடியோ கீழே தரேன். 1க்கு 10 முகவரிகள் இருக்குது. உங்களுக்கு எது செட் ஆகுதோ அங்கே நேரடியாக வாங்கிட்டு வந்து உங்கள் பகுதியில் இந்த நர்சரி செடி விற்பனையகம் தொழிலை செஞ்சு நல்ல வளமோடு வாழணும்னு வாழ்த்துக்கிறேன். தொடர்ந்து எமது colourplus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.